சத்தீஸ்கரில் உள்ள சிறிய சமூகமான கோரா கிராமத்தில் கிறிஸ்தவர்கள் ஐநூறு பேர் கொண்ட மக்கள் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கூட்டங்கள் நடத்த ஒன்று கூடியுள்ளனர். அப்பொழுது நகரத்தின் பழங்குடியின கிறிஸ்தவர்களையும் வரவழைத்திருந்தனர். அதை அறிந்த மத தீவிரவாதிகள் அவ்விடத்திற்குள் நுழைந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டதை கைவிடவும் அல்லது கிராமத்தை விட்டு வெளியேறவும் என்று அந்த மக்களை அச்சுறுத்தி மிரட்டல்கள் விடுத்துள்ளனர். பின்னர் கூட்டம் நடத்தவிடாமல் அவர்களின் பைபிள்களை எல்லாம் பிடுங்கி ஆற்றில் தூக்கி எறிந்துள்ளனர். பஸ்தார் மாநிலத்தில் வசிக்கும் சில மத தீவிரவாதிகள் பழங்குடியின கிறிஸ்தவர்களின் வீடுகள் மற்றும் தேவாலயங்களை சேதப்படுத்தி இடித்து தரமட்டமாக்கியுள்ளனர். இதனால் கிறிஸ்தவ பழங்குடியினரும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கூட்டங்களை கைவிட வேண்டியதாயிருந்தது. சத்தீஸ்கரில் பல வாரங்களாக பழங்குடியின கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல்களால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் வீடற்றவர்களாக தங்கும் வசதி கூட இல்லாமல் தவித்து வருகின்றனர். கிறிஸ்தவர்களுக்கு எதிரான இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து சத்தீஸ்கரில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட போராட்டங்களை சந்திக்கும் சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள கிறிஸ்தவ மக்கள், சபைகள், போதகர்கள் பாதுகாப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.